தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் தொடர்ச்சியாகவும் மழை பொழிவுகள் என்பது தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை, கோடை வெப்பமழை, வெப்பச்சலன மழை என்றெல்லாம் தொடர்ந்து மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலும் மாநில அளவில் இந்த மழை பாதிப்புகளுக்கு மழை பாதிப்புகளால் உண்டாகிற நோய்கள், குறிப்பாக டெங்கு, அதேபோல் மழைக்கால தொற்று நோய்களாக இருக்கிற வயிற்றுப்போக்கு, டைபாய்டு, மஞ்சள் காமாலை, எலிக்காய்ச்சல் மற்றும் உன்னிக்காய்ச்சல் போன்ற பருவகால நோய்கள் பரவாமல் தடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மாநில அளவிலான டெங்கு மற்றும் தொற்று நோய்கள் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்த ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூட்டத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர், மாஸ் செக்ரட்டரி, பெருநகர chennai மாநகராட்சியின் ஆணையர், அதேபோல் குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தின் ஆணையர், N H M M D, T N P H S C, T N M S C, அதேபோல் இந்திய மருத்துவம் போன்ற பல்வேறு துறைகளைச் சேர்ந்த உயர் அலுவலர்களும், மாவட்ட வாரியாக இருந்து இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள், கல்லூரி முதல்வர்கள் என்று ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட உயர் அலுவலர்கள் கலந்து கொண்ட கூட்டம் தொடங்கி இருக்கிறது. இன்று ஒரு நாள் முழுவதும் இந்த கூட்டம் இங்கே நடைபெறவிருக்கிறது. இந்த கூட்டத்தை பொறுத்தவரை இந்த வடகிழக்கு பருவமழையின் போது இந்த நோய் பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பதற்குரிய நடவடிக்கைகள் என்னவெல்லாம் எடுப்பது போன்ற பல்வேறு விஷயங்கள் கலந்து ஆலோசனை செய்யப்படவிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இதுவரை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த ஆண்டுக்கான பாதிப்பு என்பது, டெங்கு பாதிப்பு என்பது பதினோராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு பதினோராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூன்று பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இறப்புகளை பொறுத்தவரை நான்கு எண்ணிக்கையில் நிகழ்ந்திருக்கிறது. கடந்த ஆண்டுகளில் குறிப்பாக இரண்டாயிரத்தி பனிரெண்டில் அறுபத்தி ஆறு இறப்புகளும், இரண்டாயிரத்தி பதினேழில் அறுபத்தி ஐந்து இறப்புகளும், இவை இரண்டு ஆண்டுகளில் தான் அதிகபட்சமான இறப்புகள் என்பது பதிவாகி இருந்தது. அந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு அனைத்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளையும் ஒருங்கிணைத்து இந்த டெங்கு பாதிப்புக்குள்ளானவர்களை பட்டியலில் இணைப்பது என்கின்ற வகையில் தொடர்ச்சியாக அந்த பணிகள் செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால் இந்த ஆண்டு இதுவரை பதினோராயிரத்திற்கு மேற்பட்டவர்களுக்குரிய அந்த பாதிப்புகள் கண்டறியப்பட்டு உயிரிழப்புகள் என்பது குறைய தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளை கண்காணிக்கும் பணியினை இந்த துறை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு முடிவுக்கு ஏற்ப இவர்கள் நாளையிலிருந்தே எல்லா மாவட்டங்களிலும் இந்த துறைகள் ஒருங்கிணைப்பு என்பது இப்பொழுது மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் இங்கே chennai யில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதைப் போலவே அவரவர்களுடைய மாவட்டங்களிலும் சுகாதார மாவட்டங்களில் இதே போன்று அனைத்து துறைகளைச் சேர்ந்த ஏறத்தாழ பதினோரு துறைகள் இன்றைக்கு இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த பதினோரு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகளையும் அந்தந்த மாவட்டங்களில் ஒன்று கூட்டி ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி பணிகளை ஆற்றிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நாளையிலிருந்தே இவர்கள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, தனியார் மருத்துவமனைகளையும் கண்காணித்து இந்த டெங்கு பாதிப்புகளை கண்டறிவது, டெங்கு பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு தீவிர சிகிச்சைகள் அளித்து அவர்கள் யாரும் மருத்துவர்களை தேட மருத்துவ மருத்துவர்களை நாடாமல் மருத்துவமனைகளுக்கு வராமல் தனியாக சிகிச்சை எடுத்துக்கொள்ள அனுமதிக்காமல் அவர்களுக்கு போதுமான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது போன்ற பல்வேறு பணிகளை அந்தந்த மாவட்டங்களில் செய்யவிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு இவர்கள் செய்த அந்த பணிகளின் காரணமாக இதே போன்று நடத்தப்பட்ட ஒரு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளும் அதற்கு பின்னால் நடைபெற்ற அந்த நிகழ்வுகளும் இன்றைக்கு பெரிய அளவில் அந்த பாதிப்புகள் என்பது கடந்த ஆண்டு இல்லாமல் போனது. காரணம், கடந்த ஆண்டை பொறுத்தவரை உலகம் முழுவதும் ஒரு எண்பது நாடுகளில் இந்த டெங்கு பாதிப்பு என்பது மிகப்பெரிய அளவிலே இருந்தது. எனவே எப்படி இரண்டாயிரத்தி பனிரெண்டில் அறுபத்தி ஆறு இறப்புகளும் இரண்டாயிரத்தி பதினேழில் அறுபத்தி ஐந்து இறப்புகளும் என்கின்ற நிலையில் ஒரு அச்சம் ஏற்பட்டதோ அதே மாதிரியான ஒரு அச்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணிலும் திகழவிருக்கிறது என்கின்ற அளவிலே இருந்தது. மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி இதுபோன்ற கூட்டம் வடகிழக்கு பருவமழைக்கு முன்னால் அப்போது நடத்தி இந்த அலுவலர்கள் எடுத்த அந்த முயற்சியின் காரணமாக அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து நடத்திய நிகழ்வுகளின் காரணமாக இன்றைக்கு இறப்புகளும் குறைந்திருக்கிறது. பெரிய அளவில் அந்த டெங்கு என்பது நமது கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
சார், இந்த டெஸ்டிங் லேப் ஃபெசிலிட்டி
இப்போ எவ்வளவு கேசஸ் இருக்கு சார்? அதுல யாரும் கிரிட்டிக்கலா இருக்காங்க? இப்ப எவ்வளவு கேசஸ் இருக்கு தமிழ்நாட்டுல?
இப்பதான் இது வரைக்கும் இருக்கிறது பதினோராயிரத்தி அதாவது கடந்த ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இதுவரை இருக்கிற பாதிப்பு பதினோராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு. அதுல வந்து இறப்புகள் நான்கு என்கின்ற அளவில் பதிவாகி இருக்கிறது. இந்த இறப்பை பொறுத்தவரை டெங்கு வந்த உடனே இறந்துடுறாங்கன்னு இல்லை, இந்த நோய் பாதிப்பு வந்த உடனே உடனடியாக மருத்துவமனைகளுக்கு வராம வீடுகளிலேயே சிகிச்சை பெற்று நோய் பாதிப்பு கூடுதலானதற்கு பிறகு மருத்துவர்களை தேடுவது, மருத்துவமனைகளுக்கு வருவது, அது ஒண்ணு. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி மிக மிக குறைவாக இருப்பவர்கள், குறிப்பாக கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தைகள், இந்த மாதிரியான பாதிப்புகள் உள்ளவர்களுக்கு இந்த டெங்கு வரும்போது உடனடியா மருத்துவர்களை வந்து அணுகணும். டெங்கு நிலை எந்த காய்ச்சல் பாதிப்பா இருந்தாலும் மருத்துவர்களை அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்வது அவசியம். அந்த வகையில் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்படுகிற அந்த விழிப்புணர்வின் காரணமா இதுவரை ஒரு நான்கு இறப்புகள் மட்டுமே பதிவாகிறது.
lab facilities எவ்வளவு பண்ணி இப்ப எவ்வளவு கேசஸ்
இல்ல, இப்ப எவ்வளவு பேர் இருக்காங்க?
அதாம்மா பதினோராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு முடிஞ்சது.
இருக்கு சார்? அது அது இந்த வருஷத்துல
இப்ப டெய்லி வந்து ஒரு ஐநூறு அறுநூறு வரைக்கும் பதிவாகும். நேற்றுக்கு நேற்றுக்கான இருநூத்தி அஞ்சு.
இருநூத்தி அஞ்சு.
சார், மத்திய அரசு வந்து மியூட்டேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட மருந்துகளும் வந்து வீரியத்தன்மையோட கொடுக்குறோமா?
டெஸ்ட் பண்ணி குவாலிட்டி டெஸ்ட் பண்றோம்.
சேஞ்சஸ்
ஆமா, இப்ப என்னென்ன மாதிரி அந்த நோய் பாதிப்புக்கு கொடுக்கப்படுகிற மருந்துகள், அந்த மருந்தின் வீரியத்தன்மை, இவைகள் எல்லாம் தொடர்ந்து பரிசோதனை செய்யப்பட்டு அதுக்கேற்ற மாதிரிதான் அந்த மருந்துகள் தரப்படுது.
சார், மத்திய அரசு வந்து தேசிய தேர்வு இது தேசிய என்எம்சி வந்து நெக்ஸ்ட் அனு அனு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வருடத்துல நெக்ஸ்ட் தேர்வு இந்த ஆண்டுல இருந்து மாணவர்களுக்கு வரும் அப்படின்னு.
நீட்டும் வேணாம் நெக்ஸ்ட் வேணாங்கிறது தான் தமிழ்நாட்டின் கொள்கை. நீட்டுக்கு விலக்கு அளிக்கணுங்கிறது தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பிய போர்க்குரல் இன்றைக்கு இந்தியா முழுக்கவும் ஒலிக்க தொடங்கியிருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்டும் நெக்ஸ்டுக்கு எதிராகவும் அந்த மாதிரியான ஒரு
யூஜிசி நேற்று கைட்லைன்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி நாலு.
இல்ல இல்ல அது அது அதுதான் இப்ப இப்போ நாம செய்தி பதிவு பண்றதே எதிர்ப்புங்கிறது தானே.
சார், இது உதவி எண் ஏதாவது இருக்கா சார்? இப்போ மக்களுக்கு வந்து ஏதாவது
எதுமா நூத்தி நாலு நூத்தி நாலு உதவி எண் இருக்கு. முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் எப்பவுமே பணியில் இருப்பாங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் பணியில்.
தமிழ்நாட்டில் எந்த மாவட்டங்கள்ல வந்து அதிகமா வந்திருக்கு, அதுக்கு நம்ம என்ன நடவடிக்கை குறிப்பா வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இல்ல இந்த இருநூத்தி அஞ்சு கேஸ்ல குறிப்பா எந்த மாவட்டம் வந்து அதிகமா இருக்கு?
அதுதான் இப்போ பட்டியல் போட்டு காட்டணும். பத்து மாவட்டங்கள், பத்து
அந்த மாவட்டங்கள் பத்து இருக்கு சார். இப்ப அதுதான் நம்ம ரிவ்யூ எடுக்க போறோம்.
இப்போ பத்து மாவட்டங்கள், பத்துல வந்து இதுல இன்னைக்கு இந்த வருஷம் வந்திருக்கிற இந்த பதினோராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணுல ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம் இந்த பத்து மாவட்டங்கள்ல வந்திருக்கு. இந்த பத்து மாவட்டங்கள் வந்து chennai, மதுரை, கோவை, திருச்சி, திருநெல்வேலி, கன்னியா இது நம்ம கிருஷ்ணகிரி, திருப்பூர், இந்த மாதிரி ஒரு பத்து மாவட்டங்கள். இப்ப அதுக்கு தான் ரிவ்யூ பண்ண போறாங்க. இப்ப நேத்துக்கு இருக்கிற இருநூத்தி அஞ்சுலயும் அநேகமா இந்த ரேஷியோவும் அங்க இந்த ஐம்பத்தி ஏழு சதவீதங்கிறது அதுலதான் இருக்கும். ரிவ்யூ பண்ணி அடுத்து என்ன பண்ணணுங்கிறத முடிவு பண்ணணும்.
என்னன்னா குறிப்பா வந்து இந்த டோர் டு டோர் போறக்கூடிய அந்த பணியாளர்களை பொறுத்த
இந்த நான்கு பேர் உயிரிழப்புல கர்ப்பிணிகள் யாராவது இருக்காங்க?
என்னம்மா?
வரைக்கும்
நான்கு பேர் இந்த ஆண்டு உயிரிழப்புல கர்ப்பிணிகள் யாராவது இருக்காங்க?
இல்ல, கர்ப்பிணி இல்ல.
இப்ப இவங்க பணியாளரை பொறுத்த வரைக்கும் வீடு வீடா போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து இருந்தாலுமே ஒரு சில இடங்கள்ல வந்து அந்த வீட்டுக்குள்ள அலோ அலோ பண்ணாம இருக்க தொடர்கதையாகிட்டே வருது. ஏன்னா நாங்க வர இன்னும் எப்பவுமே அவங்களுக்கு மாநகராட்சி ஊழியர்கள், நகராட்சி ஊழியர்கள் இல்ல வீட்டுக்குள்ளனா அந்த காம்பவுண்டுக்குள்ளே ஒரு சில இடங்கள்ல மட்டும்.
இல்ல, இது வீட்டுக்குள்ள போகணுங்கிறது இல்லைங்க.
அது குறிப்பா வந்து
இல்ல இல்ல இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலை எங்கேயும் இல்ல. இது கிராமம், அதாவது வீட்டுக்கு வெளியில இருக்கிற இந்த கொட்டாங்கச்சி, டயரு, வாழை மட்டையில தே தேங்கி நிக்கிற நீர், இந்த மாதிரியான இடங்கள்ல அப்புறப்படுத்த சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அது பெருநகர chennai மாநகராட்சி எல்லாம் வழக்கமாவே ரெகுலராகவே அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சார், சிவியரா சிட்டி ஏரியாஸ்ல
எங்கேயும் எங்கேயும் அதை அலோ பண்ணலங்கிறது எங்கேயுமே இல்ல.
Public health
இல்ல நம்ம இங்க இல்ல, அங்க நம்ம நம்ம chennai மாநகராட்சி
டெங்குவோட பாதிப்பு சிவியர் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு சில பிரைவேட் ஹாஸ்பிட்டல் என்ன பண்றாங்க, லாஸ்ட் மினிட்ல கவர்மெண்ட்டுக்கு போங்கன்றாங்க. அந்த உயிர் பயத்தை ஏற்படுத்தக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு உங்களுடைய எச்சரிக்கை என்ன?
இல்ல, அதுதான் இப்போ அதுக்காக தான் இப்போ கடந்த ஆண்டுகள்ல வந்து அந்த லிஸ்ட இதுல இந்த இந்த பட்டியல்ல இணைக்கிறதுல பெரிய முயற்சி எடுக்காம இருந்தது. இப்போ போன வருஷத்துல இருந்து இந்த நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு மருத்துவமனைகள், தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளை ஒருங்கிணைச்சு டெங்கு மாதிரியான பாதிப்புகள் தென்பட்ட உடனே அரசு அதிகாரிகள் இந்த லிஸ்ட்ல சேர்க்கிறாங்க. அவங்கள தீவிரமா கண்காணிக்கிறாங்க, எந்த மாதிரியான அவங்களோட நோய் பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத கண்காணிக்கிறாங்க.
ஹை ரிஸ்க் ஏரியாஸ்ல
மருத்துவமனைக்கு
அதாவது அவங்களுக்குமா இது ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டோம்.
மருத்துவமனைக்கு உங்களால் என்ன சொல்றீங்க?
நம்ம தனியார் மருத்துவமனைகள்ல வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரீட்மெண்ட்டை பண்ணிட்டு முடியாதப்ப அரசு மருத்துவமனைகளுக்கு போங்கன்னு சொல்றத அந்த பழக்கத்தை வச்சுக்க கூடாது அப்படிங்கறத ஏற்கனவே அறிவுறுத்திருக்கோம்.
வேற விதமா ஏதாவது அழுத்தம் திருத்தமா உங்களுடைய
ஹை ரிஸ்க் ஏரியாஸ்ல எக்ஸ்ட்ரா மேன் பவர் போடணும்னு சொல்லிட்டு
இல்ல, அது தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம். வேற அழுத்தங்க
இல்ல சார், அது வந்து ஒரு சுகாதாரத்துறை அமைச்சரா நீங்க அதோட கரெக்டான ஒரு வேர்டிங் சொன்னாதான்.
இல்ல, கண்டிப்பா கண்டிப்பா அது கட்டாயமா அது மாதிரி பண்ணக்கூடாது. உங்களால முடியலன்னா அப்பயே அரசு மருத்துவமனைக்கு அனுப்பலாம், இல்ல உயர் சிகிச்சைக்கு என்ன வழி இருக்கோ அதை பண்ணலாம். அதை விட்டுட்டு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு,
சீரியஸ் கேஸ்னா இன்டர் ஃபெசிலிட்டில நம்ம முன்னாடியே கொடுக்கலாம்.
ஆமா அது மாதிரி பண்ணலாம். கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு முடியாதப்ப அரசு மருத்துவமனைகளுக்கு அனுப்புறதுங்கிறது கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த செய்தி மூலமா சொல்றோம்.
ஹைரிஸ்க் ஏரியால எக்ஸ்ட்ரா மேன் பவர் போடணும்ன்ற சஜஷனை சாரோட ஸ்லைட்ல காட்டியிருந்தாரு.
ஆமா, அது இப்ப அதுக்குதான் இப்ப நகராட்சித்துறை மாஸ் செக்ரட்டரி வந்திருக்காங்க, ஊரக உள்ளாட்சி செக்ரட்டரியும் இப்ப லைன்ல இதுல வீடியோ கான்பரன்ஸ்ல இருந்திருக்காங்க.
அதுல வந்து
இப்ப எங்கெங்க வந்து கூடுதலா அவங்க மேன் பவர் போடணுமோ அந்த துறையில வந்து இந்த பருவமழைக்கு ஏற்ற மாதிரி தற்காலிக பணியிடங்களை அவங்க வந்து போட்டு அது பண்ணுவாங்க.
மொத்தமா எவ்வளவு பேரு?
இல்ல அது பண்ணுவாங்க. இப்ப இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேல இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. இப்போ அதுக்கு இன்னும் அடிஷனலா எவ்வளவு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவாங்க.
இப்போ chennai மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் மழைநீர் கால்வாய் பணி நடந்துட்டு இருக்குது. இப்போ பல இடங்கள் தொடர்ந்து திடீர்னு மழை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட மழை மழை பெஞ்சிருக்கு. இப்போ வந்து இதுக்கு வந்து அங்கங்க தனியாக வேற நோய் வராமல் இருக்கிறதுக்கான என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க?
இப்ப இப்ப சொன்னதெல்லாம் அதுதானே, மழைக்கால நோய் வராம இருக்கு.
இல்ல, ஏன்னா இப்போ அவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தெரியல.